வணக்கம் வியூவர்ஸ், பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பவானி கார்ஸில் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சியாஸுங்க. நல்ல தரமான வண்டி. செகண்ட் ஹேண்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம பவானி கார் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற நல்ல வண்டி வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வண்டி மாருதி சியாஸுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஸ்மார்ட் ஹைப்ரிட் பெட்ரோல் வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா வேரியண்ட்டுங்க. இது லோ கிலோமீட்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டி, ஆட்டோமேட்டிக்குங்க. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டிலாம் சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. தெளிவாக இருக்குது வண்டி. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. எல்லா ஆப்ஷனும் வந்துடும் உங்களுக்கு. இதில் ஏபிஎஸ், ஏர் பேக், அலைவில் எல்லாமே வந்துடும். பட்டன் ஸ்டார்ட் வந்துடுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ஓடி இருக்குது. ஏசியில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த வண்டியில். ஏசி சில்னஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, தரமாக இருக்குது வண்டி. தரத்தை விரும்புவோர் கண்டிப்பாக பவானி கார்ஸை விரும்புவீங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிக்குங்க. கிலோமீட்டர் பார்த்துடலாங்க. வெறும் முப்பதாயிரம் ஓடி இருக்குது வண்டி. இன்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. புது வண்டி தாங்க இது. புது வண்டியை தான் நீங்கள் எடுத்து எடுத்துகிட்டு போக போகிறீங்க. முப்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தள்ளி ரன் ஆயிருக்குங்க. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் இது வண்டி. இன்டீரியரில் அவ்வளோ சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்குது வண்டி. ஸ்மார்ட் ஹைப்ரிட்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து பெட்ரோல் வண்டியில் பதினெட்டுலேருந்து இருபது கண்டிப்பாக வருங்க. வண்டி பெரிய வண்டி, மைலேஜ் உங்களுக்கு நல்லா வாரி கொடுக்குங்க இந்த வண்டியில். உங்களுக்கு சிஎன்ஜி போடுற விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக இந்த வண்டிக்கு சிஎன்ஜி போட்டுக்கோங்க. மைலேஜ் பார்த்தா கண்டிப்பாக தேர்ட்டிக்கு மேலே வருங்க உங்களுக்கு. சிஎன்ஜி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் போயிட்டுருக்கு. டிக்கி ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்குங்க இதுக்கு. உங்களுக்கு சிஎன்ஜி போட்டிங்கன்னா சிஎன்ஜி உங்களுக்கு உள்ளே நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்கேஜ் எதனா வைக்கிறதெல்லாம் வைக்கலாம். டிக்கி ஃபேஸ் பார்த்துலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சிஎன்ஜி உள்ளே அந்த டேங்க் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே போயிடுங்க, உள்ளே அடங்கிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டிக்கி ஃபேஸ் பற்றி நிறைய இடம் இருக்குங்க. லாங் போகிறதுலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். செடான் டைப்பில் நல்லா வண்டிங்க. மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. பெட்ரோலில் நல்லா மைலேஜ் வரக்கூடிய வண்டிங்க. லாங் போகிறதுல ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த ஒரு டயர்ட்னஸும் இருக்காதுங்க. வண்டி தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சியாஸ் தேடிக்கிட்டவங்களுக்கு நல்லா வாய்ப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் கேட்டிருந்தாலும் வண்டி ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி எடுத்துப்பீங்க. லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. உங்கள் சிபில் கட்டுறது லோன் பண்ணி தரலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலேருந்து லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. பத்து பதினொன்று எந்த மாடல் எடுத்தாலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கம்பெனி ஃபைனான்ஸாக பண்ணி தருவோம். கம்மி வட்டி பார்த்தீங்கன்னா கம்மியான வட்டியில் பண்ணி தரலாங்க. எழுபது எண்பது காசுலேயே கம் பண்ணி தரலாங்க.
நல்ல வண்டி சியாஸ் தேடிட்டு இருக்கும், நல்ல வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தஞ்சு கேட்டிருக்காருங்க. Seven lakh thirty five thousand கேட்டிருக்காரு. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. சார் இருக்காது, சம்பத் சார் நேரில் பார்த்து பேசுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி தருவார். நீங்கள் எதிர்பார்க்கறத விட கண்டிப்பாக சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவாருங்க. உங்ககிட்ட ஏதாச்சும் வண்டி சேல்ஸ்க்காக இருந்தாலும் நம்ம கிட்ட எடுத்து வந்து விடுங்க, கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்ல வண்டி வேணுன்றவங்க கண்டிப்பாக பவானி கார்ஸ் தேடி வாங்க, நல்ல வண்டி கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க, சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். லேண்ட்மார்க்னு பார்த்தீங்கன்னா நியூ சிஎம்சி ஹாஸ்பிட்டல் ராணிப்பேட்டை கேம்பஸுங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு நம்ம இருக்கோங்க. அட்ரஸ் தெரிஞ்சவங்க நேரில் வாங்க, தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் கண்டிப்பாக சார் எடுப்பாருங்க, உங்களுக்கு சரியான தகவல் கொடுப்பாரு. உங்களுக்கு வண்டி பற்றி ஏதாச்சும் டவுட்டு, ஃபோட்டோஸ் எதனா வேணும்னா கேளுங்க, ஷேர் பண்ணி விடுவார். இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.